அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to just for you JFU. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிள், டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முருங்கைப்பூவை வச்சு ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இந்த முருங்கைப்பூ கூட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து உடனே பறித்து செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்துட்டு நம்ம இப்போ ஒரு குக்கரில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. ஏதோ ஒரு குக்கிங் ஆயில் இல்லை கிரவுண்ட்நட் ஆயில். அதில் வந்து ஒரு 2 வெங்காயம் போல் நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி முருங்கைப்பூ எவ்வளோ எடுத்துக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ வந்துட்டு வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்து நீங்கள் வதக்குனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும் நமக்கு. ஸோ இது கூடவே வந்துட்டு ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்து வச்சுருக்கோம். அந்த பூண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா அளவுக்கு கீரி போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு 2 தக்காளி பழத்தை வந்துட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பழமும் இது கூட சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஸோ இது நல்லா அந்த நம்ம கொஞ்சம் அந்த மேஷி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் எனக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக நம்ம பருப்பு சேர்த்தாலே பெருங்காயத்தூள் சேர்க்கறது தான், நம்ம பூண்டும் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு 50 கிராம்ஸ் போல் நம்ம வந்துட்டு பாசி பருப்பு வறுத்து கழுவி எடுத்து வச்சுருக்குறோம், அதை தான் நம்ம சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் விட்டுக்கோங்க. கூடவே வந்துட்டு மஞ்சத்தூளும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து இதை நல்லா வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி நம்ம சேர்த்துக்கலாம் இதில். அதுக்கு அடுத்ததாக முருங்கைப்பூவை கழுவி எடுத்து வச்சுருக்குறோம், அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு எந்த அளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு ஒரு 2-3 விசில் விட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு கடைஞ்சி விட்டுட்டு உப்பு என்ன எவ்வளோ தேவையோ அதுக்கு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான முருங்கைப்பூ கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நெய் விட்டு சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வேணும்னா நீங்கள் கடுகு கருவேப்பிலெல்லாம் தாளிச்சிக்கலாம். இந்த கண்டிப்பாக அந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு ரெசிபியை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.